என்ன விளக்கம் அப்படின்னு வேட்டி கட்டுறோம். கோயிலுக்கு போக நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீர்கள், ட்ரெடிஷ்னலாக போங்க, நம்மளோட கலாச்சாரத்தை பின்பற்று கலாச்சாரத்தை பின்பற்றுங்க அப்படின்னுலாம். அதுக்காக தான் இன்றைக்கி ஸ்பெஷலான விஷயங்கள் எல்லாம் நிறைய இருக்கு. அதாவது வந்து கனிஷ்டனை வந்து நீங்கள் எப்படி ஒரு முகத்தில் வந்து பார்த்துருக்க மாட்டேன், வேட்டியெல்லாம் கட்டி கோயிலுக்கு போய். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்கு இன்றைக்கு. அதாவது திருவாதிரை நட்சத்திரம் நட்சத்திர ஆட்கள் வந்து சிவன் கோயிலுக்கு போய் என்ன விளக்கு, நல்லெண்ணெய் விளக்கு கொண்டு எடுத்தா, நல்ல இல்லை இல்லை ஆ நெய் விளக்கா, நெய் விளக்கு கொண்டு எடுத்து, அதாவது சிவன் சிவன் நாமத்தை உச்சரித்து அவர் பாதத்தில் கொண்டு வச்சா எவ்வளோ நன்மையா. அதை நாங்கள் இங்கே, அதாவது இது என்ன கோயில், கோணேஸ்வரர் கோயிலில் வந்து நாங்கள் செய்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். பேட்டி எவ்வளோமா? ஓகே, எப்படி இருக்கா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வந்து உள்ளுக்குள்ளே போவோம். உள்ளுக்குள்ளே போய் வந்து என்ன விளக்கம் அப்படின்னா, இந்த ரோட்டு கடைகள் எல்லாம் வந்து பூச்சை தட்டு வாங்கலாம். அது மட்டும் இல்லை, பேச வச்சு நான் உள்ளுக்கு அடைச்சி விடுதேன். ரவிசருக்கு பேசி வாங்க வாங்க.
இந்த இதெல்லாம் காசு கிடக்கு.
யாரு கிடக்குதே மரன் நான் புறம் எடுக்கிறேன். ஆனா முன்னுக்கு வாங்க.
இவனுக்கு பத்தரைக்கே ஒரு சந்தன குச்சி எடுத்துட்டு போப்பா கோவிலுக்கு.
சந்தனம் கொஞ்சம் அங்கே இருக்கு. இந்த இது என்ன விளக்கம் அப்படின்னு சொன்னா, நம்ம மட்டும்தான் இப்போ அப்படி போகிறோம். பேட்டி கட்டி கொஞ்சம் லுக்கா ட்ரெடிஷ்னலாக போகிறோம் நம்ம மட்டும்தான். என்ன ஒரு பயம், வேட்டியை ஒன்று மூன்று பயம் ஆகலாகி. என்ன விஷயம் வந்து நாங்கள் மட்டும்தான் வந்து இங்கே வந்து வேட்டி கட்டிட்டு போகிறோம், வேற ஒருத்தருமே வந்து வேட்டி கட்டலை. என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், தமிழர்கள்ற கலாச்சாரமே வந்து வேட்டி கட்டுறது தான். ஆனால் இங்கே வந்து தமிழர்களே வந்து வியந்து வாக்காங்க, என்னடா இவன் இப்படி வரான்ற மாதிரி எல்லாம் வியந்து வாக்காங்க. என்ன செய்யற? ஆனால் கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ வந்து எப்படி என்று தெரியல, நொட் அலவுட்டோ இல்லை என்ன அலவுட் பண்ணுறாங்களோன்னு தெரியல. ஆனால் கோயிலுக்குள்ளேயும் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ஆனால் வந்து உள்ளுக்கு விட மாட்டாங்க. நாங்கள் இங்கே செய்கிற சம்பிரதாயங்கள் எல்லாம் வந்து எப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வாங்க.
சரி, என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், வேட்டி என்றது வந்து தமிழர்கள கலாச்சாரமாக இருந்தாலுமே வந்து நம்ம வந்து கோயிலுக்கு வரோம், கோயிலுக்கு வரக்க கூட வந்து அதை வந்து வியப்பாக பார்க்காங்க நம்ம மக்கள். வேட்டி கட்டி வந்து ஆனால் கெத்தா இருக்கு. இப்போ வந்து நம்ம நெய் இல்லை, நல்ல எண்ணெய்,
நல்லெண்ணெய்.
நல்ல விளக்கு தான், நல்லெண்ணானே அதானே நெய் விளக்கு.
ஓ, நல்லெண்ணெய். ஓ, இதுதான்
ஏய் தள்ளி நில்லு.
உனக்கு என்னத்துல கொடுக்கணும்?
ஏய் வே நல்லெண்ணண்டு ஒரு குப்பி ஒன்று இருக்கும் தானே.
நல்லெண்ணெய் வருமா, நெய் வருமா?
நல்
உனக்கு நெய் தானே உழுத்துருவோம்.
என்னடா இப்போ என்ன திருவாதிரை நட்சத்திரம், அடுத்து வந்து அவங்களுக்கு வந்து இன்றைக்கு சனிக்கிழமை வந்து சிவபெருமான்ட்ட வந்து நல்லெண்ணெயில் விளக்கு கொடுத்துனா இல்லாம அப்படின்னு சொல்லி இருக்கு. அப்போ அதுக்காக தான் இப்போ நெய்யில் கேட்டேன் நான். நல்லெண்ணெய் இங்கே எங்கே எடுக்கலாம்?
டவுன்
சனீஸ்வரன் கோயிலுக்கு கூட நல்லெண்ணெய் இருக்கு.
இங்கே இல்லைண்ணே.
டவுனுக்கு போய் வேண்டுங்களேன் நல்லெண்ணெய்.
நீங்க திருவண்ணாமலை சனீஸ்வரன் கோயில், சனீஸ்வரன் கோயில் தெரியுமா?
ஓய் இல்லை, நான் மட்டக்களப்பு இவர்றீங்க. ஆ
அதுக்கு முன்னெல்லாம் நல்லெண்ணெய் இல்ல, அதெல்லாம் அந்த நல்லெண்ணெயை வச்சு வச்சு இருக்கு, வெளியே வச்சு விற்பாங்க.
ஏன் சனீஸ்வரன் கோயில் டவுன்ல போய் என்னய்யா, டவுன்ல போய் வேண்டுங்க
வச்சிருக்காங்களா? என்ன வேணும்? நெய்யில் உளுத்தி போயா?
நல்லெண்ணெயா? டவுன்ல பஜார்ல இருக்கு ஒரு காப்பத்தல்.
டவுன் கடையில கூட இருக்கு.
இல்ல, காப்பத்தல் எழு
இல்ல, சின்ன இருக்கு காப்பாத்துல.
ஆ ஆ
நெய் தானே
வந்து ஆடு என்ன நெய்யை கொளுத்தி போயா நம்ம? ஆ ஆனால் நல்லெண்ணான்றீங்க, நம்ம நெய் விளக்கு வச்சுட்டு போய் வாட்டாக்கு கலட்டுறது. சரி, அங்கே கலட்டுவோம். சரி, அப்போ வந்து நாங்கள் நல்லெண்ணெய் வந்து இங்கே இல்லை, நல்லெண்ணெய் இல்லாத வந்து நெய் விளக்கு வந்து கொளுத்தி போவோம். நம்ம என்ன செய்வோம்? ஏ என்ன ஒன்று அடிக்கியா? ஒன்று தானே வைக்க பழக்கூட ஒரு சின்ன கூடை உண்டு. எவ்வளோ இந்த பழக்கூடை உண்டு?
என்ன கூடு?
எவ்வளோ? சின்ன இது சின்ன நாயிரம் ரூபாய்.
கூடு ஆயிரம் ரூபா.
பெருசு
பெருசு இருந்தா இருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, மூவாயிரம்.
ரெண்டாயிரத்தி மூவாயிரம்.
போங்க, நூறுரூவாயா?
இது இருக்கு
தரவா ஐயா?
ஒன்று தானே. அடுத்தது இதுக்கும் காய கொடுத்துருங்க, சின்னதுக்கும் கொடுக்குறேன்.
தரவா?
சரி, ஓகே. என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், நம்மள்ட்ட வந்து நல்லெண்ணெய் வந்து ஊற்றி விளக்கு கொடுத்த சொன்னவங்க இங்கே வந்து நல்லெண்ணெய் இல்லை. அதுக்காக நெய் விளக்கு, அதுவும் வந்து நல்லெண்ணெய் நெய் விளக்கு தானே சிவனுக்கு கொடுத்துருவான். இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால், இன்றைய நாள், அதாவது இன்றைக்கு சனிக்கிழமை, சனிக்கிழமை இன்றைய நாளுக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து நல்லெண்ணெயோட சிவண்ட பாதத்தில் வந்து விளக்கு வைக்கிற இது வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து நல்லதாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அம்மா இப்போ அங்கே கூட எடுத்தோம் ரிங்கோவில் நிற்கணும் இல்லை, அப்போ இங்கேயே வந்து கொளுத்திட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அதன் நிமித்தமாக தான் நாங்கள் வந்து இங்கே வந்து அந்த விளக்கை வந்து கொளுத்துறோம். கொளுத்துவோம். வாங்கிட்டல வளை கூட எங்கே வளை கூட? சரி, நம்மளோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பழக்கூடை உண்டு ஆயிரம் ரூபா. அடுத்தது நல்லெண்ணெயும் அந்த என்னது விளக்கு வாங்கியிருக்கேன், அதையும் தான் கொளுத்த போகிறோம்.
நல்ல.
வெத்தில வெத்தில மூன்று தாங்க.
இப்போ அம்மா வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, ரெடி பண்ணுறாங்க. வீடியோவில் தெரியுற என்ன அச்சமா இல்லை? அதான் கதை. என்ன மாறுறது? அவ ஆரண்டு பார்த்தா இதுலயே இந்த சேங்கரிச்சு கூட காத்தா. சரி மக்களே, நாங்கள் வந்து பழமா இந்த பூஜை தட்டு ஒன்று வாங்கியிருக்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அந்த ஒரு அம்மா மாதிரி தான் அவன் அவன் வந்து என்ன சொன்னா, இந்த பூசத்தட்டையும் வந்து கொடுத்து ஐயருக்கும் வந்து தட்சணை கொடுத்து மைக்கை வந்து விளக்கையும் கொளுத்து வை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வாங்க பார்ப்போம். ஆக்களுக்குள்ள வந்து சைக்கிள் கூட பெருசு இது இல்லை. அங்கே வந்து ஆக்கள் பார்க்குற பார்ப்பான் வந்து வித்தியாசமாக கிடைக்கும். நம்மளை ஒரு பக்கம் வேட்டியை ஒன்றுமான்ற பயம் ஒன்று இருக்கு. அவசருக்கும் இதை
அம்மா
அது மட்டும் இல்லாமல் இந்த கோணேஸ்வரர் கோயிலில் வந்து இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது. ராவணன் பட்டும் வந்து இங்கே தான் இருக்குது. அங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால், ராவணன் பட்டு வந்து அதுக்குள்ளே வந்து காசை வந்து நம்ம எறிஞ்சோம்னு சொன்னால், அதாவது ஒரு விஷயத்தை வந்து நினைச்சிட்டு வந்து எறிஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து சரியாக போய் ஒரு இடத்துலையுமே வந்து தட்டுப்படாமல் சரியாக கொண்டு விழும் அப்படின்னு சொன்னால் நினைச்ச காரியம் வந்து நிறைவேறும். அப்படி ஓ சாரி நினைச்ச காரியம் வந்து நிறைவேறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் வந்து இருக்கு. ஆனால் வந்து இதெல்லாம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சி பார்க்கல. திடீரென்று இருந்தா அப்போ வந்து திருவண்ணாமலைக்கு வாரம். திருவண்ணாமலைக்கு வார நேரத்தில் வந்து இப்படி ஒரு சனிக்கிழமை வந்து இந்த விஷயம் ஒன்று செய்யணும் அப்படின்ற ஒரு இது வந்துருக்கு. அப்போ அந்த நேரத்தில் வந்து எல்லாமே வந்து ஒரே நேரத்தில் வந்து கூடி வருது. அதில் சந்தோஷம். என்ன
கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா சார்
என்ன சேம்பிள் வாடா வாடா. ஏய் என்ன இந்த விளக்கம் அப்படின்னா, நம்மளோட பாட்டி வந்து அதாவது எங்களோட வந்த பொடியனல் வந்து முழுசா வந்து கோயிலுக்குள்ளே வந்து போகலை. அவர் தான் நின்றது முட்டாசி கடையில் சாம்பிள் கேட்காங்க சாப்பிட்டு பார்க்கறதுக்கு. பாருங்க எப்படி ஒரு கலியுகம் வந்து முத்தி போயிட்டு அப்படின்னு. சரி மக்களே, இதான் வந்து இது இந்த என்ட்ரன்ஸ். உங்களுக்கு வந்து பார்த்தாலே வந்து விளங்கும். இன்றைக்கு வந்து நிறைய பேர் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வாராங்க. ஒவ்வொரு நாளும் வந்து வருவாங்கன்னு நினைக்கிறோம். நான் இன்றைக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து இருக்கு.
டேய் எங்கடா ராவணன் வெட்டு? வேண்டா ராவணன் வெட்டுங்கடா. ஆ அந்த ராவணன் வெட்டுக்கு நம்ம வந்து இந்த விஷயத்தை முடிச்சுட்டு வருவோம் பெஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறம் ராவணன் வெட்டை வந்து காட்டுறோம். வா டேய் பெஸ்ட்டுக்கு இதை கொண்டு கொடுத்து வருவோம். அடிக்கடி வந்து வேட்டி வருது, ஒன்றும் செய்யலாம் இருக்கு.
தொடங்கிட்டா
என்னடா ரவுசருக்கு மேலே வந்து வேட்டி கட்டி இருக்கு நம்ம. அது உங்களுக்கு வந்து ரவுசருக்கு மேலே வந்து வேட்டி கட்டி இருக்கிறோம். அதான் வந்து அது வந்து கிரியா கிரியா அவ்வளோ. வாங்க நிறைய சிங்கள ஆட்கள் தான் வந்து இங்கே வந்து கூட பேர் ஆட்கள் நிற்கிறாங்க. தமிழாக்களும் வந்து இப்போ அப்படித்தானே ஜம்பரோட ஜம்பரோட சொல்கிறாங்க எல்லாரும். வாங்க பெரியா வாங்க. என்ன கொஞ்சம் இருக்கு பார்த்தாலே விளங்கும். இதுதான் வந்து இதோட பிரதான என்ட்ரன்ஸ். ஆனால் வந்து உள்ளுக்குள்ளே வந்து நோட்டல் அவுட் கேமரா எல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே வந்து கொண்டு போயிடலாம் கொண்டு போயிடலாம். ஆனால் என்ன செய்வோம் நம்ம? ஆனால் ஏறுங்க இந்த விளக்கு தானே
எல்லாருக்கும் விளக்கு எல்லாம் விளக்கு விளக்கு
இதெல்லாம் நான் வைக்கிறேன். நம்ம சுற்றிட்டு வந்து இல்லையா வைக்கிறேன்.
சுற்றிட்டு வந்து வைக்கிறோம். நம்ம இன்றைக்கு உங்களோட மட்டும் தான் கோயிலுக்கு வந்து இதுக்கு மட்டும்தான் வருவோம்.
இதை வந்து நம்ம சுற்றி தான் வந்து வைக்கணும். எப்படி இங்கெல்லாம் நான் வைக்கிறேன்? வாங்க சுற்றுவோம். உள்ளான சுற்றுறேன்.
அதான் உள்ளதான் சுத்தம்.
ம் வா விளக்கு வச்சு தருத்துறோம்.
ஃபோன் கொண்டு போய் ஃபோன் கொண்டு போயிடலாம்.
விளக்கு வச்சு தருத்துறோம். விளக்கு வச்சு தரு. உள்ளுக்குள்ளே வந்து ஃபோன் வந்து நோட் அலவுட். ஆகவே வந்து நாங்கள் இதை வந்து கொடுத்துட்டு வந்து வீடியோ தொடரலாம். எங்களுக்கு வந்து திருப்பி தந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு விபூதியும் வந்து தந்திருக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தாலே வந்து தெரியும். இப்போ வந்து இந்த வழியால் வந்தால் உள்ளுக்குள்ளே வந்து போகணும். உள்ளால போய் அங்கே வந்து நிறைய என்னென்னு சொல்கிறாங்க, அந்த புள்ள குழந்தை வரம் இல்லாத ஆட்கள் எல்லாம் இங்கே வந்து தொட்டில் வந்து கட்டுவாங்க. அது வந்து வழியாக தெரியும். இதை வந்து கட்ட கொடுத்துருவோம் நம்ம. என்ன வா நம்ம சிரி. இதுக்கு வந்து முந்தி போட் ரைட் இருந்தது ஐயா? எங்க இல்லை இப்போ நம்ம அந்த ராவணன் பட்டெல்லாம் கொண்டு காட்டுவாங்களே.
காப்பியை மட்டும் மறந்துடு.
ஏய் இதில் என்ன போக எது போயிருவேன்? ஏ அந்த உயரத்தை வந்து பார்த்தாலே தலையுது நம்மளுக்கு. ஆமா.
இன்னும் ஒன்று அதில் ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த நந்திர காதுக்குள்ளே வந்து கதை சொல்லுவாங்க. வாங்க அதையும் வந்து போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். வாங்க நந்திர காதுக்குள்ளே கதை சொல்லுவோம்.
நம்ம துண்ணு காசுதான்.
ஆ இப்போ இது என்ன இதா இதுக்குள்ளே என்ன
இங்க காசு போடுவா. இந்த பாருங்க, எரிஞ்சு இங்கே முற்றாக தவிர்த்து கொள்ளவும்.
டேய் அந்த அந்த காசு போவ தாழ் போவ
ஏ பணத்தை வீசி எறிவதை முற்றாக தவிர்த்து கொள்ளவும்.
தவிர்த்து கொள்ளன்ற ஏன்னா வந்து அதுக்குள்ளேயும் காசு எரியுது சனம். தவிர்த்து கொள்ளுங்க நீ.
ஏன்டா இந்த உண்டியலுக்குள்ள போடுங்கன்னா உண்டியல் வச்சிருக்கு.
அதுக்கு தான் அது
போடுங்க உண்டியலுக்குள்ள போடுங்க. அப்ப சரி, அது
மொட்டை சரி வேட்டியை கட்டி தங்கஞ்சி நிற்கிற இவ்வளோ பெரிய சிரமமாக கிடக்கு. இந்த மலையெல்லாம் எவ்வளோ கஷ்டம் இல்லை கிடக்கு. கேமராமேன் முன்னுக்கு வாங்க கேமராமேன். வர என்னதுக்கு நம்மளுக்கு அது. சரி மக்களே, இப்போ அடுத்து வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த நந்திர காதுக்குள்ளே வந்து கதையை போய் சொல்லுவோம். நினைக்கிற காரியம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடிக்கடி வேட்டியாளர். ஆ நந்திர காதுக்கு சொல்லுவோம். அதுக்கு என்ன ப்ரோசஸஸ் போய் ஏறி
இதால போய்
எப்படி எப்படி இதால போய் அப்படியே வந்து அப்படியே வந்து சொல்லி இப்படி வரேன் அப்படியே சுத்தம் ஒன்று.
இதால போய் காதுல சொல்லிட்டு
சரி ஓகே. இங்கே இல்லையா இதுக்கான போய் சுத்தணுமே. அமராம நீங்கள் சுத்தாங்க, எனக்கு தலைவத்து போய் நில்லுங்க. தண்ணி கேணி ஓட்டுறான். இஞ்சாலே சொல்கிறேன் அங்கானே வரும். அப்போ நீங்கள் கொஞ்சம் அவர்த்தையும் இல்லை நான் சொல்லி கொடுக்கணும். இந்த ப்ரோசஸஸ் முடிஞ்சு எங்க அடுத்தது வந்து ராவணன் வெட்டு. அங்கே என்ன ஸ்பெஷல்? ராவணன் ராவணன் வெட்டில் ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தேன். என்ன விளக்கம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து நேர்ந்துட்டு வந்து அதுக்குள்ளே வந்து காசு எறிஞ்சோம் அப்படின்னு சொன்னால் சரியாக வந்து நடக்கும் அப்படின்னு சொன்னாலே சரியாக வந்து அது வந்து காசு உழும் அப்படின்னு சொன்னால் நம்ம நினைக்கிற காரியம் வந்து நடக்குமா? அதான் அங்கே வந்து ஸ்பெஷல். என்ன போச்சு கொடுத்து
போட்டோ அடி போட்டோ
எந்த பெரிய சிவன் நிற்கிறார் அப்படின்னு சொல்லி பாருங்க. எப்படி அப்படின்னு சொல்லி சிவன் இருக்கார், அதுக்கு கீழே லிங்கம் இருக்கு, அதுக்கு பிறகு ஒரு பசு இருக்கு. பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு.
அது காது ஓட்டைக்கு
எங்கடா பாம்பு இருக்கு?
அந்த அந்த காதுக்குள்ளால கொண்டு மாதிரி வாழ்ந்து அஞ்சால காது இடையில ஒரு ஒரு நான் போட்டேன்
ஆ வாங்க வாங்க போய் காசு அறிவோம்.
சொல்ற கல்லு கல்லு தான்.
இதென்ன இந்த லிங்கம்? சில்லறை காசு இல்லை, கல்லு தானா?
ஓ கல்லு தான். கல்லு இல்லாத
சில்லறை இல்லாட்டி தப்புனே எங்க காத்துல போயிடும் போல. அது ஒரு விளக்கம். என்ன விளக்கம்னு சொன்னா, சில்லறை காசு வந்து நீங்க கொண்டு வரல அப்படின்னு சொன்னீங்க இல்லைண்டா, இங்க வந்து கிடக்கிற கல்லுகளை வந்து புறக்கி எறிஞ்சாலே அதுக்கு நிகராகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
அது என்ன தெரியுமா செய்யணும்? இங்க இருந்தாலும் அங்க போகணும்.
பாருங்க, ராவணன் வெட்டு, ராவணன் வெட்டு என்ன அதுக்குள்ள வந்து நம்மள்ட்ட எறிகிறதுக்கு சில்லறை காசு இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா கல்லு தான் அறிய போகிறோம். கையெடுங்க பாப்போம், ஏறுவோம் பெஸ்ட்டு.
அந்த காதுல விழுந்து காட்டுவேன்.
உம்மட்ட சிறு ஏ எவ்வளோ தூரத்துல அடி பாருங்க.
நான் எரிஞ்சு விழுந்தாரு.
இதான் வந்து ராவணன் வெட்டு. ஏன் ராவணன் வெட்டுன்ற சொல்லுங்க.
அவன் அவங்க அம்மா
அவங்களோட அம்மாவுக்கா?
கோவத்துல வந்து
ஆ, ராவணன் வந்து அவங்களோட அம்மாவுக்கா வந்து ஏதோ கோவத்தில் வந்து வெட்டுன வெட்டான்னு சொல்லி சொல்றாரு அந்த புடியன் ஒரு ஆள்.
தெரியுமா? நீங்க யாரும் நிக்கிற ஐயா மாட்ட
விஷயம் நம்மளுக்கு தெரியாது. சரி, அது வந்து ஒரு சும்மா கல்லறிவோம் பாப்போம். என்னடா ஏய்,
எங்க எங்கடா பாரு. ஏ
நம்ம அங்காண்டா ரெண்டு எறியணும்.
நான் ஓயல் பாஸ் பண்ண நினைச்சு எறிஞ்சேன், கொண்டு விழுந்துச்சு.
ஆ ஆ
அதை மாதிரியே பாஸ் பண்ணிட்டேன்.
நினைச்ச காரியம் நடக்குது. அப்ப வாங்க.
ஆனா மெயினா மிக்ஸை கேட்க மறந்துட்டேன்.
என்ன ஐயோ. சரியா, இப்ப வேற என்ன அடுத்து? இனி வீட்டை வரானா?
அப்படி அதை கட் பண்ணிட்டு போட்டோ எடுத்து நான் நான்
இதுக்கு என்ன இதுக்கு என்ன இருக்கு பாரு.
இதுக்குள்ள தான் கண்டுபிடிச்சேன்.
ஏ
அடிப்படியா இதுக்கு வந்துட்டு.
தியானம். இது வந்து என்ன விளக்கம் அப்படின்னு சொன்னா, தியானத்தில் இருக்கிற தியானத்தில் இருக்கிறவங்க வந்து வந்து இருக்கலாம். மன நிம்மதி வந்து போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால் அவரத்தை வந்து இருக்கலாம். நீங்கள் என்ன சொன்னால் மெதுவாக ஏன் தியானத்தில் இருக்கிற சத்தத்தை போட்டு கலைக்க ஆட்கள் நம்ம போவோம். தியானத்தில் இருக்கிற இருக்கேன் கட் பண்ண.